முருகன் உங்களுக்குள் இருப்பதற்கான சில அறிகுறிகள். 1. தன்னம்பிக்கையும் துணிவும் அதிகரிக்குதல். எந்த சிக்கலிலும் முடியும் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்கும். எந்த எதிர்ப்பையும் கடந்து செல்லும் துணிச்சல், வீரியம் உங்களுக்குள் ஊறிப்போகும். 2. மனநிறைவு மற்றும் அமைதி. எந்த சூழ்நிலையிலும் உள்ளார்ந்த அமைதி, சந்தோஷம் காணப்படும். கோபம் குறைந்து மனதை கட்டுப்படுத்தும் சக்தி பெருகும். 3. பக்தியும் பரிசுத்தமான எண்ணங்களும் வளர்தல். முருகனை நினைக்கும் போது உணர்ச்சி மிகும், கண்களில் நீர் பெருகும். ஓம் saravanabava எனும் மந்திரம் மனதில் தானாகவே எழும். முருகனை பற்றிய பாடல்கள், கதைகள், பக்தி செயல்கள் செய்வதில் ஆர்வம் அதிகரிக்கும். 4. உதவிச் சிந்தனை அண்ட் பரோபகாரம். மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற மனப்போக்கு அதிகரிக்கும். தன்னலமின்றி தர்ம வழியில் நடக்க வேண்டும் என்ற ஆழமான உணர்வு உருவாகும். 5. திருவெண்ணை மலையுடன் தொடர்பு. வேல், மயில், சேவல் போன்ற முருகன் அடையாளங்களை எங்கேயாவது காணும்போது மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். திருப்புகழ், கந்த சஷ்டி கவசம், சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற பாடல்களை கேட்டால் மன அமைதி கிடைக்கும். 6. கனவில் முருகன் அருள் தருதல். கனவில் முருகன், வேல், மயில், சிவபெருமான், தேவயானை, வள்ளி ஆகியவை தோன்றலாம். தீபம், வேல், சிவாலயம், கந்த கோவில் போன்றவை கனவில் வந்தால் முருகன் உங்களுடன் இருப்பது குறிக்கோள். 7. சோதனைகளை வென்று முன்னேறுதல். வாழ்க்கையில் வந்த பெரிய சோதனைகள் தானாகவே அகலும். திருச்செந்தூரில் நடந்த சூரசம்ஹாரம் போல் எதிரிகள் உங்கள் வாழ்க்கையில் தோல்வியடையும். 8. palani முருகன் போல் தன்னிகரற்ற ஞானம். பொருள் இல்லாத நிலையிலும் தன்னம்பிக்கை குறையாது. உடைமைகளை அதிகமாக தேடாமல் ஆன்மீக சிந்தனையில் உங்களுக்கு அதிக ஈடுபாடு வரும். முருகன் உங்களுக்குள் வாழ்க, உங்கள் வாழ்க்கையை ஒளிரச் செய்க.